நம்பர் 2, ஈறுகளுக்கு ஒரு மசாஜ் பண்ணிவிடணுங்க. நம்மளுடைய ஆள்காட்டி விரலையும் கட்டை விரலையும் சேர்த்து வச்சு மேலே முதல் பல்ல ஆரம்பித்து கடைசி பல் வரைக்கும் ஒன்றொன்னா ஒன்றொன்னா அதுக்கு மசாஜ் பண்ணி விடணுங்க. அதே மாதிரி கீழேயும் மசாஜ் பண்ணணுங்க. 2 முறை, மேலே 2 முறை, கீழே 2 முறை. சரிங்களா? இதை தவறாமல் தினந்தோறும் செய்யணுங்க. சரிங்களா? மூணாவது, நம்ம பயன்படுத்தக்கூடிய பற்பசைகள் இருக்கு இல்லையா? இப்போ ஒரு வாரத்துக்கு 7 நாள் அப்படின்னா இப்போ நம்ம ரெகுலராக 7 நாள் பயன்படுத்திகிட்டு இருக்கோம். இப்போ அதனுடைய அளவை குறைக்கணுங்க. 3 நாள் ஆக்கணும். அப்புறம் போக போக ஒரு நாளாக மாற்றணும். இப்போதைக்கு 3 நாள் நம்ம பயன்படுத்துவோம். மிச்சம் 4 நாளைக்கு ஒரு நாளைக்கு நம்மளுடைய உமிழ்நீரை வச்சு பல் சுத்தப்படுத்தலாம். இன்னொரு நாளைக்கு நம்ம கடைகளில் விற்கக்கூடிய ஏதாவது ஒரு கருவேலம்பட்டு பல்பொடி, ஏதாவது நிறைய அந்த மாதிரி பல்பொடிகள் விற்கிதுங்க. அதை வாங்கி, அதுக்காக இந்த பற்பசை நிறுவனங்களே பொடிகளையும் விற்கிது, அதை வாங்கி பயன்படுத்த வேண்டாம். அந்த மாதிரி இல்லாத ஒரு இயற்கையாக இருக்கக்கூடிய ஒரு பொடிகளை வாங்கி நம்ம பயன்படுத்தலாங்க. அப்படி இல்லைன்னா நம்மளே வீட்டில், அதாவது இந்த கொட்டாச்சின்னு சொல்லுவாங்க இல்லையா, தேங்காயுடைய அந்த ஓடு இருக்கு இல்லையா, அதை நம்ம எடுத்து அதை எரித்து அதை கறியாக்கி, சாம்பலாக்காமல் கறியாக்கி, அதுக்கப்புறம் அதை நுணுக்கிட்டு ஒரு மிக்சியில் போட்டு அடித்தோம்னு வச்சுக்கோங்களேன், நல்லா பொடி கிடைக்கும். அதை நம்ம நல்லா ஃபில்டர் பண்ணி ஒரு சலிச்சுட்டு அதை நம்ம எடுத்து லேசாக 2 கல் உப்பு போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிட்டோம்னா அருமையான பல்பொடிங்க. இது மாதிரி நம்ம பற்பொடிகளை பயன்படுத்துறது நல்லதுங்க. நான்காவதாக, நம்ம பயன்படுத்தக்கூடிய ப்ரஷ் இருக்கு இல்லையா, தூரிகைகள், அது மிக மிக அதிகமான பங்காற்றுதுங்க. இது நம்ம பல்லுக்கும் அந்த ஈருக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த பாண்டிங் பிணைப்பை குறைச்சிடுது. நிறைய நேரங்களில் பல்லு ஈறு வலி வந்துடும். இந்த தேய்க்காம நம்ம வேக வேகமாக தேய்ச்சிட்டு போயிடுவோம். ஏதாவது அந்த பற்பசையை போட்டு வேகமாக தேய்ச்சிட்டு போயிடுவோம். அதனால் அந்த எரிச்சலோட எரிச்சலாக அதோடைய அந்த பிணைப்பு குறைச்சி நம்ம பல்லுடைய அந்த ஆரோக்கியத்தை குறைச்சிருதுங்க. சரிங்களா? அதனால அந்த உங்களுக்கு எது உங்களுக்கு தோதாக இருக்கோ, உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கோ, அந்த மாதிரி ஒரு தூரிகை இப்போ நீங்கள் வந்து நிறைய நிறுவனங்கள் விற்கிறாங்க. இது அதுன்னு நான் தனிப்பட்ட முறையில் சொல்லலை. நீங்களாக பார்த்து உங்களுக்கு இது சூட்டபுளாக இருக்கோ அதுக்கான மெனக்கெட்டு டைம் எடுத்து போய் அதை வாங்கி அதை பயன்படுத்தி பாருங்கள். ஒரு ஒன்று வாங்குங்க, சரியா இல்லையா இன்னொன்று வாங்கி பாருங்கள், எது சரியாக இருக்கோ அதே நிறுவனத்தை வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். முடிஞ்சால் நிறைய நிறுவனங்கள் இப்போல்லாம் வந்து இந்த இயற்கை முறையில் தயாரித்து கொடுக்குறாங்க. சரிங்களா? அதையும் நீங்கள் வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். ஏதோ ஒன்று உங்களுக்கு எது தோதாக இருக்கோ அதை வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். அஞ்சாவது, நம்ம ஒரு நாளைக்கு எத்தனை முறை சாப்பிட்றோம் அப்படின்னா 3 முறை சாப்பிட்றோம். யூஸ்வலாக எல்லாருமே நடைமுறையில் 3 முறை சாப்பிட்றாங்க இல்லையா? காலையில், மதியம், இரவு, இந்த 3 வேளை நம்ம வந்து சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் வாயை கொப்பளிச்சுட்டு கையை கழுவுறோம்.
கையை கழுவுனதுக்கப்புறம் நம்மளோட ஆள்காட்டி விரலை வச்சு நம்மளுடைய அந்த ஈர் இருக்கு இல்லையா, மேல் பகுதி கீழ்ப்பகுதி, உள்ள வெளியே, அந்த மேலையும் கீழையும் உள்ளேயும் வெளியில் அந்த ஈரை லேசாக ஜென்டிலாக ஒரு மசாஜ் 2 தடவை 3 தடவை பண்ணிட்டேன்னு வச்சுக்கலேன், அந்த பல்லு இன்னும் ஆரோக்கியமாக இருக்கும். ஏன்னா நம்ம கடினமாக சாப்பிட்ருப்போம், ஏதாவது அந்த ஈரல்களை சிக்கியிருக்கும், வாய்க்கு பிடிச்சாலும் அங்கே இருக்கும். நம்ம கையை வச்சு லேசாக தேய்ச்சி விட்டோம்னா அது நம்ம திரும்பி அதை என்ன பண்ணும், அதை ஒரு ரெஃப்ரெஷ் பண்ணிக்கும், புதுப்பிச்சுக்கும். சரிங்களா? ஸோ இந்த 5 முறையும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த 5 முறையும் செஞ்சால் எந்த காலத்துலேயும் நம்ம பல்லுக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் வராதுங்க. சரிங்களா? நம்ம பல்லு எவ்வளோ காலம் நம்ம இருக்கிறோமோ அவ்வளோ காலத்துக்கு ஆரோக்கியமாக நல்லா இருக்குங்க. சரிங்களா? உதாரணத்துக்கு என்னுடைய நண்பர் ஒருத்தர்கிட்ட இந்த விஷயத்தை சொன்னேங்க. சரிங்களா? அவருக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சு, பல்லில் பிரச்சனை வந்துச்சு. அப்புறம் வந்து சொன்னார். அப்புறம் அதுக்காக கிராம்பு வச்சுட்டாரு. அப்புறம் வந்து ஏதோ கற்பூர எண்ணெய் விற்கிறாங்க, அதை வாங்கி வச்சார். அப்புறம் அதுக்குள்ளே மாத்திரையை போட்டார், என்னமோ பண்ணார். அப்புறம் கடைசியில் வந்தார், என்ன நண்பரே இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, எப்போதும் நீங்கள் ஏன் சொல்லுவீங்க அப்படின்னா நான் சொன்னேன், அவர் கேட்கல. சரிங்களா? திருப்பியும் இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுட்டு போயிட்டார். அப்புறம் திடீர்னு ஒரு நாள் கால் பண்ணார். அப்புறம் பேசினேன், என்ன நண்பரே அப்படின்னு, பல் வலி ரொம்ப அதிகமாக இருக்குது, என்னால் வண்டி கூட ஓட்ட முடியல, எனக்கு உதவி பண்ணுங்க அப்படின்னாரு. என்ன பண்ணணும்னு, இங்கே போகணும் வாங்கன்னாரு. சரி நானும் சரி நண்பர் கூப்பிட்றாருன்ட்டு நானும் போயிட்டேன். மருத்துவர்கிட்ட கூட்டிகிட்டு போயிட்டு அவங்க என்னென்னமெல்லாம் பண்ணாங்க. அப்புறம் மருத்துவ சோதனை பண்ணி பார்த்தாங்க. அப்புறம் எக்ஸ்ரே எடுத்து பார்த்தாங்க. எல்லாம் முடிச்சுட்டு பல்ல உடனே எடுக்கிற நல்லன்னு சொன்னாங்க. அப்புறம் என்னை பார்த்தாரு, நல்லபடியாக போய் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு அவரை அனுப்பி வச்சு நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் உள்ளேருந்து அந்த மருத்துவர் வந்தாங்க. வந்து பார்த்துட்டு என்னை கூப்பிட்டாங்க உள்ளே. என்ன அப்படின்னா, பல்லை எடுத்துட்டோம், ஆனால் உள்ளே வந்து இன்னும் வந்து கொஞ்சம் ஒரு சின்ன பீஸ் உள்ளே இருக்குது, அதை எடுக்கணும், அதுக்கு நம்ம குட்டியாக ஒரு அறுவை சிகிச்சை பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்படியா? பார்த்தாரு, என்னைய பார்த்தாரு. அவருக்கு தான் வழியெல்லாம் தெரியாது, மனவரம் பூச்சி போட்டிருக்கும்ல. பார்த்தாரு, என்னை பார்த்தாரு. நான் அப்படியே பார்த்துட்டு சிரிச்சு சிரிக்காத மாதிரி வெளியே வந்துட்டேன். சரி ஓகே பண்ணிட்டு வாங்க அப்படின்ட்டு. சரிங்களா? வெளியே வந்தார். வந்துட்டு அப்புறம் அவரு பேச முடியல. அப்புறம் அவரை கொண்டு வீட்டில் விட்டுட்டு மறுநாள் எனக்கு அவர் கால் பண்ணார், பேசினார். நண்பரே, நீங்கள் சொன்னதை நான் வந்து கொஞ்சம் கூட காதிலே வாங்கலை, இந்த காலை வாங்கி அந்த காலை விட்டேன். இன்றைக்கி சில பல ஆயிரங்கள் காலி ஆயிடுச்சு. நீங்கள் சொல்கிறத அன்றைக்கே கேட்டிருந்தா காசு மிச்சமாக இருக்கும், ஒரு பல்லு மிச்சமாக இருக்கும் அப்படின்னு சொன்னார். எனக்கும் இது மாதிரியான பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் நிறையா இருந்துச்சுங்க. சரிங்களா? அதில் சரி நம்ம இனிமேல் இந்த மாதிரி பண்ணக்கூடாது, நமக்கு இருக்கிறத நல்லா ஆரோக்கியமாக வச்சுக்கணும் அப்படின்னு நம்ம தேடும் பொழுது தான் நிறைய விஷயங்கள் கிடச்சிதுங்க. சரிங்களா? நம்ம தேடி கிடைச்சதை நம்ம எக்ஸ்பீரியன்ஸாக பயன்படுத்தி பார்த்துட்டு அதில் நல்ல விஷயங்கள் இருக்கிறத நம்ம வந்து பலருக்கும் பயன்படுத்தணும் அப்படின்னு நம்ம ஷேர் பண்ணுறோம். நல்லது எங்கே இருந்தாலும் நம்ம எடுத்துக்குவோம். இணைந்திருப்போம். இயற்கை வழி, இறைவழி. இறைவா நன்றி. வாழ்க வளமுடன்.